Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து செம மாசா பாரதி வந்து சவால் விடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து ஏத்தாப்புல வீட்டிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே அந்த சமயத்தில் இங்கே பாட்டியும் சரி இந்த பக்கம் பவித்ராவும் வந்து ஆண்டாளை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில பேருக்கு எவ்வளோ தான் வந்து உண்மையை சொன்னாலும் அதை புரிஞ்சுக்கிறதுக்குரிய வந்து பக்குவமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. பவித்ரா வந்து விடுங்க விடுங்க அவெல்லாம் பட்டாதான் திருந்துவா அப்படின்னு சொன்னோன்னு, என்ன வாய் ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, அவர் வந்து உனக்கு அப்பா தெரியும்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால தான் அவர் பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சு நான் இந்த பக்கம் மாமா கூட இருக்கேன், உனக்கு தான் எவ்வளோ சொன்னாலும் வந்து புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறப்ப, என் அப்பா மட்டும் வீட்டில் இல்லை, இப்போ இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோயேன் உங்கள் எல்லாரையும் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா இந்த இரு இப்போ என் மாமாவை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னா அழகர் கையில் ஒரு பொருள் எடுத்துகிட்டு வராங்க. அந்த சமயத்தில் இங்கே பார்த்தா, ஓ போட்டிக்கு வந்து நீ இவ்வளோ தூரம் தயாராக இருந்திருக்கியா, நானும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் இங்கே கையில் வந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி நிற்கிறப்ப பாட்டி வந்து, ஓ சரிக்கு சரி சமமாக என் பேரனுக்கு எதிராக வந்து சண்டை போடலான்னு பார்க்குறியா அப்படின்னா, ஆமாம் எதுவாக இருந்தாலும் மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்காக வந்து இப்போ காலங்கத்தால் இப்படி கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை பேராண்டி, இந்த இந்த இளநீ கொஞ்சம் எனக்கு வந்து சீவி கொடு அப்படின்னு சொன்னோன்னே இளநியை வந்து பாட்டிக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓ இதுக்கு தான் வந்து இவன் எடுத்துகிட்டு வந்தானா, அது கூட தெரியாமல் நம்ம தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் தர்மலிங்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த பாரதி வந்து கொஞ்சம் நஞ்ச பேச்சாக பேசுனா அன்றைக்கி என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலையே அப்படிங்கிறப்ப தான் வந்து பாரதி வந்து செம கோவத்தில் சவால் விட்டாங்க. அதை காட்டுறாங்க. என்ன நீங்கள் ரொம்ப சாந்தமாக அமைதியாக அழுது தானே பார்த்துருக்கீங்க, கோவப்பட்டு சவால் விட்டெல்லாம் பார்த்ததில்லைல்ல எப்பா தர்மலிங்கம், இனிமேல் நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி, இனிமேல் உங்களால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் ஜெயிக்க முடியாது, உங்கள் முகத்திரையை வந்து நான் கூடி சீக்கிரம் ஆண்டாளுக்கு புரிய வைக்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன விஷயத்தெல்லாம் திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாரதி இவ்வளோ தூரம் ஓவராக பேசிட்டா நம்ம வந்து அவ்வளோ வந்து அசால்ட்டாக எடை போட்டுட்டோமா, விடு இந்த ஆதியும் அழகரையுமே நம்ம வந்து அசால்ட்டாக வந்து தோக்கடிச்சாச்சு, இவெல்லாம் வந்து நம்ம எப்படி ஜெயிக்க போகிறா விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் வந்து பேப்பரை படிக்கிறப்ப வந்து இந்த மாதிரி வந்து போட்டி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி எப்படியும் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆண்டாள் வந்து, இல்லைம்மா முன்னாடி மாதிரினா பரவாயில்ல, இப்போ வந்து உன் புருஷன் வந்து எப்படியாவது ஜெயிச்சாகணும்னு சொல்லி சங்கர் கூட சேர்ந்துக்கிட்டு இப்போ வந்து மேற்கொண்டு உன் அம்மாவும் பாட்டி எல்லாரும் அந்த பக்கம் இருக்காங்களா, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப, என்னப்பா பேசுகிற, நீ எப்போவுமே தோத்ததே கிடையாதுல்ல, விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வெளியில் வந்து கண்ணாடியை போட்டுக்கிட்டு பவித்ரா சரி ஆண்டாள் அலமேலு பாட்டி எல்லாரும் வந்து கூலிங் கிளாஸ் போட்டுட்டு வந்து வாழ்க வாழ்க அப்படிங்கிற மாதிரி வந்து வெற்றி வெற்றின்னு கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இது எங்கள் வீட்டு வாசலில் நின்று என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, எப்படியும் தோக்க தானே போகிற, தர்மலிங்கம், அதனால தான் முன்கூட்டியே வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பவித்ரா வந்து சொன்னோன்னே, என்ன கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேர் சொல்லி அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க பாரு, யார் சரி யார் தப்புன்னு புரிஞ்சுக்க கூட உனக்கு பக்குவம் கிடையாது, நீலாம் வந்து இப்போ என்கிட்ட வந்து பேசாத அப்படின்னு வந்து சொன்னோன்னே ரொம்ப ஓவராக பேசுகிற அப்படின்னோடனே, நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் நாங்களாம் இருப்போம், ஆனால் வந்து உனக்கு எவ்வளோ சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிறப்ப கோவப்பட்டு பவித்ராவை வந்து அடிக்க வரோன்னே, இங்கே பாரு எது பேசுறதாலும் இங்கே பேசு, அதை விட்டுட்டு அங்கே வந்து பவித்ரா கிட்ட உனக்கு என்ன இந்த மாதிரி வம்பு இழுக்கிற வேலையெல்லாம் வந்து அவகிட்ட வச்சுக்காது, எதுவாக இருந்தாலும் பேசு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் தோற்று போகிறதுக்கு அதுக்குள்ளே வந்து தயாராகிட்டியா, என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு தர்மலிங்கம் வந்து கேட்டோன்னே பாட்டி வந்து சொல்கிறாங்க, அலமேலு பாட்டி செம மாசா, இங்கே பாரு தர்மலிங்கம் கொஞ்சமாவது வந்து மனசாட்சின்னு ஒன்று வேணும், நீ வந்து இவ உனக்கு வந்து கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக நீ இஷ்டத்துக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, இது சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு எல்லாமே எது சரி எது தப்புன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா இப்போ போட்டியில் வந்து நான் நிற்கலடா, எனக்கு பதிலாக என் பொண்ணை நிற்க வைக்கிறேன், முடிஞ்ச மோதி பார்த்து ஜெயிச்சு பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் பயந்துட்ட, இது யார் நின்னாலும் என்னால் ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா என்னை எதுக்கு இப்போ நிற்கிற, அவன்லாம் உன்கிட்ட தோற்று போகணும்ப்பா, அப்போ தான்ப்பா என்கிட்ட தோத்தா என்னம்மா உன்கிட்ட தோத்தா என்ன, ரெண்டும் ஒன்று தான், விடு எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி போகிறதுக்கு முன்னாடி இந்த பாரு இப்போயே வந்து வெற்றி பொன்னாடை போத்துறேன் அதை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி மறுபடியும் தர்மலிங்கத்தையும் ஆண்டாளையும் பாட்டி வெறுப்பேற்றி செம மாஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம் உடனே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா தனியாக வந்து தர்மலிங்கத்தை கூப்பிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாப்புல இங்கே அழகர். ஆமாம் எதுக்காக இவ்வளவு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தான் வந்து சொல்கிறல்ல உனக்கு வந்து அப்படி என்ன தான் பிரச்சனை, அதை வந்து பொறுமையாக கொஞ்சமாவது உன் பொண்ணுக்காவது வந்து நீ உண்மையாக வந்து பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்காமல் இருக்கலாம்ல, என் பொண்ணு மேலே எனக்கு எல்லாம் பாசம்லாம் இருக்க தான் செய்யுது, நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை அப்படிங்கிறப்ப உடனே வந்து அந்த பின்பக்கமாக வந்து ஆண்டாள் வர்றதை பார்த்தோன்னே, இங்கே பாரியா உனக்கு என்ன, நான் வந்து செஞ்ச பாவம் மாதிரி எல்லாத்தையும் ஏற்றுக்கணும் அவ்வளோதானே, நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன், ஆனால் ஒரே ஒரு உதவி மட்டும் செய்ய, என் சத்தியம் பண்ணி கொடு, இனிமேல் என் பொண்ணு கூட சந்தோஷமாக வாழ்வ அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக ஆண்டாள் வந்துடுறாங்க. ஏன்ப்பா இவங்கிட்ட வந்து பழியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து நீ தப்பே செய்யாமல் வந்து இவங்கிட்ட எல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்க, விடு அப்படின்னு. டேயோ நீ நல்ல நடிகையா, பின்னாடி ஆள் வர்றதை பார்த்துட்டு வந்து இப்படியே வந்து நடிக்கிற பார்த்தியா, ஆனால் எப்படியும் ஆண்டாள் என்ன நீ யார் சொன்னாலும் நம்ப போகிறதில்லன்னு முடிவாயிடுச்சு, நீ ஏன் பட்டாதான் திருந்தணுன்னா தாராளமாக திருந்திக்க, ஆனால் ஒன்று அப்போ வந்து நீ தனியாக இருக்கிறப்ப நான் மட்டும்தான் வருவேன் தவிர உன் பக்கத்தில் இருக்கான் பாரு உன் அப்பன், அப்போ முகத்தில் வந்து நல்லா தெரியும், ரொம்ப நாளுக்கு இப்படியே போட்டு ஒரே நடிப்பை நடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, என்கிட்ட சிக்க தான் போகிற அப்படிங்கிறாங்க. அதோட சூப்பராக பரபரப்பாக முடியுது.